நீங்க தான் வரும். இல்லைங்கண்ணா.
சூப்பர், சூப்பர், சூப்பர் ஐயா, பாடுங்க.
அருள் தரும் முகிலாம்பிகை அம்மை உடனமர் அருள்மிகு உத்திரேஸ்வரப் பெருமான் மலரடிகள். திருச்சிற்றம்பலம். தலம் திருத்துருத்தி, மூர்த்தம் உத்தேஸ்வரர், வேதீஸ்வரர், இறைவி முகிலாம்பிகை, அமிர்த முகிலாம்பிகை என்று பெயர் உண்டு. பதிகம் பாடியவர் சம்பந்தர், தாண்டக சதுரர், அப்பர் பெருமான், சுந்தரமூர்த்தி நாயனார் மூவராலும் பாடல் பெற்ற தலமாக இந்த தலம் விளங்குகின்றது. அது மட்டுமல்ல, அப்பர் சுவாமி அவர்கள் திருத்துருத்தியையும் வேதிக்குடியையும் இணைத்து சேர்த்து பாடியுள்ளது. சுந்தரர் உடல் பிணி தீர்க்கும் பொருட்டாக இறைவனிடத்திலே பாடி, சுந்தரர் உடல்ல பிணி நோய் ஏற்படும் பொழுது இங்கு இருக்கக்கூடிய காவிரி குளத்துல வந்து மூழ்கி அந்த பிணியை நீக்கிக் கொள்ள இறைவன் அந்த குளக்கரையிலே இன்றைக்கும் சுந்தரமூர்த்தி பெருமானுடைய திருமேனி உருவம் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இறைவன் மேற்கு பார்த்த முகம், சிவபெருமான் மணிவாய் பிரம்மச்சாரியாய் இருந்து வேதம் ஓதியதால் உத்துவேஸ்வரர் என்று பெயர். சுவாமி இங்க வந்து வேதங்களை உபதேசம் பண்றார். வேதம் ஓதக்கூடியவன் இறைவன். அதனாலதான் வேதம் இறைவனிடத்திலிருந்து வந்ததாக, நாத தத்துவத்திலிருந்து வந்ததாக சைவ சித்தாந்தம் சொல்லும். அந்த அளவிலே இங்கே வேதமானது இறைவன் பிரம்மச்சாரியமா இருந்து சொல்றாங்க, பிரம்மச்சாரியா இருந்து உபதேசம் பண்றார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. வேதத்தை தாமே சொன்னதாய் சொன்ன வார் அறிவார் என்ற பெயர் பெற்றவர் சுந்தரர். பாடல்கள் சொல்றார். மின்னுமா மேகம் பாடலில் வருகின்ற வேலும் ஆற்றிலே உள்ள ஊர் உத்துவனீஸ்வரம் குத்தாலம் எனவும் ஐயடிகள் காடவரோன் பாடிய ஊர். இது வந்து ஐயடிகள் 27 திருமுறை ஆசிரியர்கள்ல ஐயடிகள் காடவர்கோன் ஒருவர். அவரும் இந்த தலத்தை பாடியிருக்கின்றார்.
அம்பிகை கைப்பற்ற அவளுடைய பெற்றோர்கள் மகிழ விதிமுறை திருமணம் செய்த தலம். விதிமுறைப்படி இங்க திருமணம் செய்த தலம். இந்த யாத்திரையில வந்து பாத்தீங்கன்னா யாரெல்லாம் திருமணம் ஆகாம இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் விரைவில் திருமணம் நடந்துடும். ஏன்னா அது சம்பந்தப்பட்ட தலங்களை தான் நாம பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த குழந்தை பேருக்கு திருமண தடைக்கு ரெண்டு தான் இந்த யாத்திரையில அதிகபட்சமான தலங்கள் இருக்குது.
எத்தனை ஃபோனுக்கு நீங்கள் வீடியோ பிடிக்கிறீங்க?
அதுல இதுக்கெல்லாம் முன்னோடியாக இருக்கக்கூடியது அந்த திருவிடைமருதூர்ல அந்த தோஷத்தை நீக்கக்கூடிய தலம். அதை பார்த்ததுனால இந்த தலங்கள் எல்லாம் நமக்கு வரிசையா கிடைக்குது.
அதான் அண்ணனை.
அப்ப திருமணமும் குழந்தை பேரும் தான் கிடைக்குமா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லை. நாம என்னெல்லாம் கேட்கிறோமோ அதெல்லாம் சுவாமி தருவார். வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய், அப்பர் பெருமானுடைய வாக்கு. ஆகவே நமக்கு என்ன வேணும்னு கேட்கிறோமோ அது நமக்கு காலம் தான் கொஞ்சம் முன்ன பின்ன மாறுபடும். ஏன்னா இப்ப எங்க நமச்சிவாயம் போய் சாமி எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு கேட்டா இருக்கிறா இன்னும் ஒரு 10 வருஷம் அப்படின்னு தான் சொல்லுவார். சரியா? அந்த மாதிரி சுவாமி அந்த உரிய காலம் வந்தாதான் அது தருவார். இப்ப நாம இந்த வயசுல என்னத்துக்கு அது அப்படின்னு கேட்கறாங்க. அது மாதிரி அந்த உயிரும் ஒரு பக்குவம் பெறணும். அதற்காக சில பேர் கல்யாணம் பண்ண வரைக்கும் நல்லா இருப்பாங்க, கல்யாணம் பண்ண பின்னாடி அவனோட குணங்கள் மாறிடும். சில பேர் கல்யாணம் பண்ணாத வரையும் ஒரே முரட்டுத்தனமா இருப்பான், கல்யாணம் பண்ண பின்னாடி அடங்கிடுவான். அப்ப இதுக்கு இது அப்படி போனாதான் சரியாகும், சாமி கூட்டி வைப்பார். அதுதான் கூட்டி வைத்தல்னு பேர். இது இதோட போனாதான் இது சரியாகும், இந்த இதுக்கு இதுதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சாமி சேர்த்து வைப்பாங்க. அப்படி திருமணங்களோ மற்ற நம்மளுடைய வாழ்க்கையில் தேவை அனைத்தையும் நம்முடைய பக்குவத்திற்கு ஏற்றாற் போல இறைவன் உரிய காலத்துல கொடுப்பான். எதையும் கொடுக்காம இருக்கவே மாட்டான், கொடுப்பான். அதற்குள்ள நம்ம கொஞ்சம் அவசரம் ஆற்றாமை, எனக்கு இன்னும் வரலையே அப்படிங்கிற மாதிரி நிற்கிறோம். ஆனா இறைவன் எக்காலத்தும் ஆன்மாக்கள் விரும்பக்கூடியதை செய்வான். நம்ம இந்த பிறவிக்கு வந்ததெல்லாம் கூட நாம விரும்பினதுனாலதான் வந்தோம், சுவாமியா எடுத்துதான் கொடுத்தாரு. நாம ஒவ்வொன்றுக்கும் ஆசைப்பட்டோம். சரி, இதுக்கு இந்த உடம்புக்கு அப்பா அம்மா அமைஞ்சது, கணவன் மனைவி, மாமனார் மாமியார். சில பேர் மாமனார் மாமியார் வந்து பார்த்து அப்பா அம்மா மாதிரி பார்த்துப்பாங்க. அதெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் செய்த புண்ணியம், நாம் என்ன கேட்டு வந்தோமோ அதுக்கு தகுந்தாற் போல இறைவன் அமைத்து கொடுப்பான் அப்படின்னு சொல்லப்படுது. அதுபோல இந்த தலங்கள் எல்லாம் திருமண தடையை நீக்குவதும் குழந்தை பேறு கொடுப்பதுமாக இருக்குது. இறைவன் பதும கையால் வந்தது வேதமே குடையாக உத்திரசால மரமாக இங்கு இருக்குது. இங்க வந்து மரம் வேதமே தலமரமாக இருக்கிறதா சொல்லப்படுகிறது. அதனாலதான் அங்க சுவாமியோட திருவடி வைத்து பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க. வர்ணனின் சகோதரர் பிணி தீர்த்த தலமாக காளி, காசியப்பன், ஆங்கிரியவன், கௌதமர், மார்கண்டேயர், வசிஷ்டர், புலத்தியர், அகத்தியர் ஆக 7 ரிஷிகளும் வழிபட்ட தலமாக இந்த தலம். 7 ரிஷிகளும் பெரிய ரிஷிகள், அவர்கள் வழிபட்ட தலமாக இந்த தலம் இருக்கிறது. சுவாமி பார்த்தீங்கன்னாவே தெரியும். சுந்தரமூர்த்தி பாடியிருப்பாரு, மின்னுமா மேகம் அப்படிம்பாரு. அந்த மேகங்களுக்கு இடையில ஒரு மின்னல் போல ஒளி வரும். அந்த ஒளி வடிவமாக இறைவன் இங்கு அந்த லிங்க திருமேனி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பிரகாசமா இருப்பாரு சுவாமி. ஏன்னா சுந்தர சொல் பொய்யாயிடாது. அது இல்லாம வேதம் ஓதக்கூடியவர்களும் ஆகம் சொல்லக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த தேஜஸ் அவங்க கிட்ட இருக்கும். அது சுவாமி இடத்துல இருக்கு. ஏன் அதெல்லாம் சொல்றாங்கன்னா நம்ம நடைமுறையில அதை பார்க்கணும். யாரெல்லாம் ஐந்தெழுத்து சொல்லி கொண்டு இருக்கிறோமோ, திருமுறை பாடுறோமோ, இறைவனை தொடர்ந்து ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு பண்றோமோ, அவங்க உடம்பும் முகமும் தானா ஒரு ஒளிவட்டம் இருக்கும். அது நம்ம பெருமானிடத்துல இப்ப நம்ம பார்க்கலாம். அதுபோல ரொம்ப சிறந்த ஒரு தலமாக இந்த தலம் இருக்கிறது. இதை முடித்தது அடுத்து திரு கோடிக்கா தரிசனம் பண்ண இருக்கிறோம். கோடிக்கா, அதை முடித்து திரு மங்களக்குடி. ஆமா, இதெல்லாம் தொடர்ந்து தரிசனம் பண்ண இருக்கிறோம். கொஞ்சம் விரட்டதான் செய்வோம். தண்ணி மட்டும் பெருமாள்கிட்ட கேளுங்க, எல்லாரும் கிடைக்கவே மாட்டேங்குது. அதனால தண்ணி மட்டும் சாமி கொடுத்தாருன்னா எல்லாருக்கும் உங்களுக்கு ஒரு ஒரு சொட்டு கொடுத்துட்டு எனக்கு நினைப்பாங்க எல்லாருக்கும் சொல்றேன். அதனால கொடுத்துட்டு நாங்க சீக்கிரமா அடுத்த ஒரு 3 தலங்கள் பார்த்தலாம் இருக்குது. ஒரு 1:30 மணிக்கு மேலதான் மதிய உணவு. திருச்சிற்றம்பலம்.
சன்மர்னு ஒருத்தர் மனிதர், சிவபக்தர், காசிக்கு போகணுன்னு ஆசைப்பட்டிருக்காரு. வர வழியில் போக முடியல, மண்டபத்தில் தங்கியிருக்காரு. நல்லா காற்று மழைங்கும் போது அங்கே ஒரு பாம்பு வந்து இதாகும் போது பாம்பாட்டியை நம்ம உக்தவேதீஸ்வரர் வந்து மனுஷ வடிவில் வந்து அவரை காப்பாற்றுறதா ஐதீகம்.
அப்பா முருகா சிவன் உடம்பெல்லாம் சிலுக்குது.
காசிக்கு வீசம் குத்தாலம் அப்படிம்பாங்க.
ஆ ஆ ஆமாம்.
வீசம் காப்படி அரைப்படி சொல்லுவோம்ல, அந்த வீசம் இங்கே அந்த அளவு புண்ணியம் உண்டு. உக்தவேதீஸ்வரர், உக்தாங்கிறது தான் குத்தாலம்னு மாறி போயிடுச்சு.
ஓ, உத்தங்கிறது குத்தாலம். அந்த மரத்துக்கு தலம் குத்தால மரம்.
குத்தால மரம்னு பேர்.
அது என்னோட.
அந்த.
சுந்தர சுந்தரி காந்தரம்.